மழை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு பார்த்தீங்களா, சொன்ன மாதிரி மழை ஸ்டார்ட் ஆகிட்டுது. இங்கே அங்கேருந்து வருது பாருங்க, அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிட்டுது. நல்ல மழை பார்த்தீங்கன்னா பெய்ய போகுதுண்டா. ஒரு கொஞ்ச நேரம் மழைக்கு
ஒரு ஆள் வேலை கஷ்டம், சாப்பாடு இல்லை, பிள்ளைகளுக்கு எல்லாம் கஷ்டம், சாப்பாடுகள் எல்லாம் கஷ்டம்.
படிக்க போகிற ஆக்களை கஷ்டம் என்ன. அதில் நிற்கிறவையெல்லாம் பஸ்ஸு பார்த்தோம் நிற்கிறோம்.
கஷ்டத்தான் நிற்கிறோம். ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டு இருக்கணும். படிக்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு விற்று இப்போ கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சூறுரூவாய்க்கு விற்கணும். மற்றது
மற்றது விளாட்டு இருக்குது உங்களுக்கு இருநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா.
விளாட்டு மாம்பழம் இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா இருநூறு. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில், அதாவது யாழ்ப்பாணம் பண்ணையிலேருந்து நயினாதீவு போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா பண்ணை பாலம், பண்ணை பாலத்தில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாங்கள் வீட்டை இருந்து பார்த்து யாழ்ப்பாணத்தில் இன்றைய வெதரின் படி யாழ்ப்பாணத்தில் நல்ல மழை ஒன்று கொட்ட போகுது. இந்த யாழ்ப்பாணத்தில் நல்ல மழை பெய்தது நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட்டும் கிடைச்சது, நல்ல நல்ல வியூஸும் போனது. அதை நம்பி தான் நாங்கள் இப்போ மழையன்னும் பார்க்காம யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாரியான தூறல் இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் மழை பெய்ய போதான்ட்டு வெதரின் படி சொல்லுது. இந்த மழைக்குள்ள பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண நகரம் வந்து எப்படி இருக்க போதுன்றதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா அநேகமான இடங்கள் பார்த்தீங்கன்னா நகரப்புறமாக இருக்கிறதால அநேகமான இடங்களில் வெள்ளங்கள் இருக்கக்கூடும். அதையுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ சரியாக நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பண்ணையில் தான் நிற்கிறோம். இந்த இடத்த பாருங்க எவ்வளவு குப்பையாக இருக்குன்னு இந்த கடல் சைடில். அதாவது இதில் வந்து இருக்கிற பின்னேரத்தில் வந்து இதில் பொழுதுபோக்குக்காக லவ்வர்ஸாக இருக்கட்டும், மற்றது கொஞ்சம் வயதானாக்களாக இருக்கட்டும், கொஞ்சம் பொழுதுபோக்குக்காக இந்த இடங்களில் இருக்கிறவ அவ பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு போடுற தண்ணி போத்தல்கள், மற்ற பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு பைகள் எல்லாமே எப்படி வந்து இருக்குன்னு பாருங்க. கரையில் இந்த மலைக்கு கரைக்கு வந்துட்டு எல்லாமே கடல்ல இருந்து கரைக்கு வந்துட்டுது. அதோட பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நல்ல இருள் சூழ்ந்து இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு மழை வருமான்னு நினைக்கிறேன். மழை வந்தால் பார்த்தீங்கன்னா நகரப்புறம்ன்றதால அதிகமான இடங்களில் வெள்ளம் தேங்கி நிற்கும். அதையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா பண்ணை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பண்ணையில் நிறைய பேர் நிற்கிறவ. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இல்லை. ஏனென்றால் கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் நல்ல மழை பெய்து முடிஞ்சது. இன்னும் சில நேரங்களில் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா நயினாதீவு ரோடு, அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து நயினாதீவு போகிற ரோடு தான் இந்த ரோடு. இந்த இங்கே பாருங்க, இப்போ மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிட்டது, ஸ்டார்ட் ஆகிட்டு. அதாவது நாங்கள் சொன்ன மாதிரி அரை மணித்தியாலம் இதில் நின்று நாங்கள் அரை மணித்தியாலத்தில் ஸ்டார்ட் ஆகுது இப்போ தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணம் நகரத்துக்கு போய் காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல மழை பார்த்தீங்கன்னா பெய்து கொண்டு பெய்து கொண்டு இருந்தது. இடைக்க விட்டுட்டு இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா நல்ல இருட்டு கட்டுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருமென்று தான் நினைக்கிறேன். பார்ப்போம், வந்தால் நான் இந்த வீடியோவில் அதையுமே நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். சரியாக இருண்டுட்டுது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா பத்து மணி மதியம். ஆனால் இந்த நேரமே பார்த்தீங்கன்னா சரியாக இருண்டுட்டுது. யாழ்ப்பாணம் ஃபுல்லாயுமே இருண்டுட்டுது. மழையும் ஸ்டார்ட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்டா ரெண்டு மூன்று துளிகள் விழுகுது. பார்ப்போம். மழை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி மழை ஸ்டார்ட் ஆகிட்டுது. இங்கே அங்கேருந்து வருது பாருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிட்டுது. நல்ல மழை பார்த்தீங்கன்னா பெய்ய போகுது. இந்த இவ்வளோ நேரமாக பார்த்தீங்கன்னா காற்று அடிச்சு கொண்டு இருந்தால், ஆனால் இந்த நே இப்போ மழை வந்துட்டுது. எனக்கு தெரிஞ்சு மழை வந்தால் காற்று அடிக்காதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பஸ் எல்லாமே வேகமாக ஓட வலிக்கிட்டு இவ்வளோ நேரம் ஒவ்வொரு சந்தியில் நின்று நின்று வந்தது. இப்போ கொஞ்சம் வேகமாக மூவ் பண்ணினோம். கல்லறிகிற மாதிரி தான் விழுது. இதை விட பார்த்தீங்கன்னா நான் மெயின் ரோட்டில் போய் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு மலைக்குள்ள பார்ப்போம். அதையுமே இங்க பழக்கடைக்காரர் பாத்தீங்கன்னா சரியான நஷ்டம் போல. என்ன ஐயா பழங்கள் என்ன விலை குறைஞ்சிட்டோம்?
என்ன இங்கே வேணுமா?
ஐயா பழங்கள் விலை குறைஞ்சதோ?
எல்லா நாட்டு சாமாங்க எல்லாம் விலை குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிட்டோம். எவ்வளோ போகுது மாதுளம் பழம்?
ஆயிரம் முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது.
முந்நூறுரூவா முந்நூற்றம்பதா?
புறாக்கு எல்லா சாமானும் விலை குறைய போகும். தை மாத பிறகு தான் நாங்கள் எதிர்பார்த்து
குறைஞ்சா தானே எங்களுக்கு நல்ல என்ன வாங்கி சாப்பிட
மக்களுக்கு பெரும்பாலான சாமான் கொடுக்கணும்.
மாம்பழம் எல்லாம் சரியான விலை வர வேணாம் ஐயா.
நாம் எல்லா மக்களுக்கு நாங்கள் பெரும்பாலான சாமான் கொடுக்கணும்.
கூட
அரசாங்கத்தை நாங்கள் நம்பி தான் செய்கிறாங்க.
ஆ
தைக்கு பிறகு அவர் எங்களுக்கு ஒரு சாமான்கள் எல்லாம் விலை கொடுத்து மக்கள் ஒரு ஆள் வேலை கஷ்டம். சாப்பாடு இல்லை, பிள்ளைகளுக்கு எல்லாம் கஷ்டம்.
படிக்க போற ஆக்களுக்கு கஷ்டம் என்ன? இதா
சாப்பாடுகள் எல்லாம் கஷ்டம்.
அதுல நிக்கிறவையெல்லாம் பஸ்ஸு பார்த்தோம் நிக்கிறோம்.
கஷ்டத்தை நிற்கிறோம். ஒரு நேரம் சாப்பாடும் சாப்பிட இருக்கணும். படிக்கணும் ஆகல் ஒரு நேரம் சாப்பாடு ஆசிரியர் சாப்பிடுவோம். ஒரு எல்லாம் சரி.
என்ன மழை வலிச்சிட்டு
மழை ரெண்டு மாதம் மட்டும் மழை.
ரெண்டு மாதத்துக்கு இருக்கா?
தை மாதம்
அப்படி என்றா ஜாலி தான். என்ன வெள்ளத்துக்கு எல்லாம் மிதந்து தெரியா
நாங்கள் இதில் இருக்கிறோம்.
சவுண்ட் இல்லையா? மைக் என்ன விட்டுதான்
கரைக்கிற கரைக்கிற வரைக்கும் கிளம்பி
பரபரப்பா விட்டு பாத்தீங்களோ யாழ்ப்பாணம்.
ஐயா கொஞ்சம் கதைக்கலாம் போல.
யாழ்ப்பாணம் இந்த மலையக நல்ல சோழனும் கிடக்குதாண்டா. சுட சுட சோழன் இருக்கு. சத்தி மனம் வச்சா வேண்டி சாப்பிடலாம்.
வேண்டலாம் வேண்டலாம் தான்.
ஒருக்கா மனம் பையங்க பார்ப்போம்.
எப்படி இருக்கா? எப்படி என்ன மாதிரி என்ன மாதிரி ஐயா வியாபாரம்? போன ரெண்டு மாதம் சரியான மழை. போன வருஷம் எல்லாம் வெள்ளம் கிளம்பி இந்த வருஷம் அரசாங்கம் போற மாதிரி இருக்கு. அந்த வடிகால் தான் துப்புரவு செய்த வேண்டாம் ஐயா.
என்ன சத்தி மழை பிளக்குமோ பிளக்காதோ?
மழை சொன்னார்தான் ஐயா, ரெண்டு மாதத்துக்கு மழை இருக்கா?
ரெண்டு மாதத்துக்கு மழை இருக்குங்களை இப்ப வீடியோவுக்கு தான் மழை தேவை. பிறகு வார வராது எங்களை பொறுத்த அவைய பொறுத்தது.
ஆ சரி.
யாரு இங்க இந்தியன் ஞாம்பாக்கள் இருக்கு. அதுல பாத்தீங்க
எப்ப வீடியோ நிப்பாட்டுறேன்னா அப்ப வேகமா அடிச்சு கொண்டு வரும்.
எல்லாம் எக்ஸ்பர்ட். இந்த போகுது போகுது.
என்ன
பாருங்க, இந்த லைனை பார்த்து கொண்டு வரும். இந்தியாலையுமே பார்த்தீங்கன்னா கடும் மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் வந்து நாங்கள் நேர்ந்து வந்தது பார்த்தீங்கன்னா சரி வந்துட்டு என்ன மழை பெய்யணும் வந்து அதே மாதிரி மழை பெஞ்சிட்டு நெல் அழிகிறது அழியாத பெய்ந்து எங்களும்
சரி, நெல் அழிகிறதுக்கு மழை ஒன்றும் வரையில.
மழை வந்து சரியாக வரவும் இல்லை இன்னும் அவ்வளோத்துக்கு. இந்தியாவில் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாயுமே உடுப்பு கடைகள், பொம்பளைகள் ஆம்பளைகளுக்கான உடுப்பு கடை தான் நாங்கள் அந்த இடத்துல இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த லைனுக்கு நான் போய் காட்டியிருப்பேன் போல. இது பாருங்க, கஸ்தூரியார் ரோட்டெல்லாம் சரியாக மழை அடித்து கொளுத்தி கொண்டிருக்குந்தா. என்ன மாதிரி என்ன இப்போ வியாபாரங்கள் போகுது இப்போ மழைகளுக்கு?
வியாபாரங்கள் இப்போ மழை நேரங்களில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்.
ஆ மழை நேரங்களில் கூட இப்போ மலிஞ்சிட்டுதோ இல்லாட்டி மாம்பழங்கள் எல்லாம் என்ன ப்ரைஸில் போகுது இப்போ மாம்பழங்கள் எல்லாம்?
சரியான குறைவாக. ஓ, எல்லாம் மலிவு இப்போ. ம் கருத்த குடும்பம்னா அஞ்சூறுரூவா, நானூறுரூவா கிலோ கிலோ முந்நூறுரூவா, ம் இருநூறுவா, எல்லா விலைக்கும் எல்லா.
கிலோ அஞ்சூறுவா. கருத்த குழம்பா? அடா, என்ன தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு எல்லாம் வித்தது போல என்ன கருத்த குழம்பு.
ம் எல்லா விலைக்கும் எல்லா.
இப்போ ரெண்டு மாதத்துக்கு முதல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு எல்லாம் வித்தது கருத்த குழம்பு. இதுதானே என்ன?
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு விற்று இப்போ கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சூறுரூவாய்க்கு விற்கணும். மற்றது
மற்றது பிளாட் இருக்குது உங்களுக்கு இருநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா.
புலாட்டு மாம்பழம் இருக்குது நூற்றி ஐம்பது ரூபா இருநூறு கிலோ.
ம் கிலோ கிலோ.
அட அவ்வளோத்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைந்து விட்டு என்ன பிலாப்பழங்கள் இப்பயுமே சீசன் இருக்குது.
ம்
என்ன பிலாப்பழம்
பலாப்பழம் இப்போ சீசன் இருக்குது. இப்போ இப்போ இனி மார்கழி சீசன் வந்துட்டுருக்கு.
மார்கழிக்கும் வருமா பிலாப்பழம்?
மார்கழிக்கும் வரும் மூணு, அது மலிவாக வரும்.
அட அது மலிகை வருமா இல்லாட்டி மலிவா வருமா? என்ன மலிவா என்ன?
ம்
இது பழக்கடை எத்தனை மணி மட்டும் திறந்துருக்கிறதா? இப்போ
பழக்கடை ஒரு ஒம்பது மணி வரையும், ஒம்பதரை பத்து மணி செல்லும்.
இப்போ மதியம் பத்து மணிக்கு பூட்டிடுவேன்.
இரவு இரவு இரவு.
இரவு அதான் ஓகே, இரவு பத்து மணிக்கு பூட்டிடுவேணுமா. இங்கே அங்காளி எல்லாமே பார்த்தீங்கன்னா மரக்கறி வந்து அங்காளி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் பகோடாக்கள் வாங்குறது எல்லாம் அந்த அந்த சைடில் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இங்காலையுமே இருக்குது. வேறு என்னென்ன பழங்கள் என்ன விற்கிற நீங்கள்? நீங்கள்
நாங்கள் மாம்பழம், பலாப்பழம், அன்னாசி, ஆப்பிள் எல்லாம் இருக்குங்க.
மழை வந்தால் இந்த சந்தைகளே வெள்ளம் நிற்கும் போல என்ன
வெள்ளம் நிற்கும், தண்ணி நிற்கும்.
தண்ணி.
கடல் வெள்ளமாக இருக்கும். சைட்டெல்லாம் அப்படி இப்படி தான்.
ஆ ஆக்கள் வருவீனா
மழை பெஞ்சா மா சனம் பெறும் தெரியாது. அப்படி இப்படி தான் சந்தைகள் நீட் குறைவு.
குறைவாக தான் வரணும் என்ன? ஓ ரைட் ரைட்.
சைட்டில் தான் தண்ணி நிற்கும். இதை பார்க்க தெரியும் தானே உங்களுக்கு பாருங்க.
ஓ இந்த இது பள்ளம் தானே, அதை விட ரோட்டை விட சந்தை பள்ளத்துக்கு இருக்கிறதால வெள்ளம் கூட நிற்கிறதுன்னு சந்தர்ப்பம் இருக்குது.
ம்
ரைட். அப்படி விளம்பரம் இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சாரி கடைகள். மற்ற பார்த்தீங்கன்னா பாய்ஸின் கடைகள் எல்லாம் இந்தியாவில் இருக்குது. இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பாய்ஸின் கடைகள், இந்தியாவில எல்லாம் சாரி கடைகள், குழந்தைகளுக்கான இதெல்லாம் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன கட்டம்
ஆ அப்படியே போவோம். செம்ம மழை பெய்து கொண்டு இருக்கு.
வீட்டை போவோம் இல்லை அடி
வீட்டை தான் போவோம். அங்கே ஆ
வாணிக பழமையான கடை உண்டு, கனகாலமாக இருக்குது. மழை விழாத்துட்டு தானே சத்தி
ஆ
மேலே இருக்கிற கழிவு தண்ணி எல்லாம் ஓடி வந்து கொண்டு இருக்குது. இங்கே இந்தியாவில எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக்குகள் வாங்கக்கூடிய மாதிரி கிடையாது. இப்போ ஒரு ஒரு பத்து நிமிஷம் மழை பெஞ்சிருக்கு என்ன தொடர்ந்து, அதுக்கே சைட்டில் வெள்ளம் போட்டுட்டு
ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பெய்து கொண்டே இருக்குது. இங்கே வந்து நாலு அஞ்சு நேரம் பெய்துட்டு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா.
யாழ்ப்பாணம்.
அது இருக்கிற இடம் மட்டும்தான் ஈரம். அது இருக்கிற இடம் மட்டும்தான் ஈரம். மற்றதெல்லாம் சுற்றியே ஈரம்.
ஏ நைனாது லோஞ்சி
இது அடுத்த அளவுக்கு போயிட்டு
இது ஓரளவு வரவா இல்லை.
பாட்டாப்பா தண்ணி ரை பண்ணே போனா எல்லாம் இருக்குங்கிறான். அதனால வேக்கெடுத்து.
பாருங்க, ஒரு கொஞ்ச நேரம் தான் மழை பெய்தது, அதுக்கே ரோட்ல பாத்தீங்கன்னா சாடையா வெள்ளம் போட்டுட்டது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் மழைக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளவு வெள்ளம் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் மழைக்கே இவ்வளவு வெள்ளம் போட்டு, பத்து நிமிஷம் தான் மழை பெய்தது, அதுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளவு வெள்ளம் போட்டு.